ஹலோ மக்களே, welcome to Samayal Thilagam life vlogs. இன்னைக்கு நம்ம இட்லி தோசைக்கு சூப்பரான காரசாரமான ஒரு thakkali chutney எப்படி செய்யறது பார்க்கலாமா? வாங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அஞ்சு நறுக்கின பூண்டு, இதை நீங்க முழுசா கூட சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கேன். வெங்காயம் லைட்டா கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்ப தூக்கலான காரத்துக்கு அஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாவை ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதிகமா காரம் சாப்பிடுறவங்க இன்னும் கூட காஞ்ச மிளகாய் வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நாலு நாலு துண்டா வெட்டி வச்சிருக்கிற ஆறு தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லாவே வதங்கணும். அடுத்து புளி ஒரு சின்ன துண்டு சேர்த்துக்கலாம். இந்த சூடுலயே புளி நல்லாவே மசிஞ்சிரும். இப்போ கை நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சாப்பிடும்போது கருவேப்பிலையை தனியா தூக்கி போட்டுருவோம். அதுக்கு பதிலா இப்படி chutney யில அரைச்சு சாப்பிடுறது நல்ல ஐடியா தானே. இப்போ வெங்காயம் தக்காளியும் நல்லா மசியறதுக்கு நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மட்டும் ருசி பார்த்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களுமே நல்லா மசியறதுக்காக ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சிருங்க. ஆனா லோ ஃப்ளேம்ல தான். தக்காளி சூப்பரா மசிஞ்சிருக்கு, வெங்காயமும் நல்லாவே வெந்திருக்கு. நம்ம இது வரைக்கும் எங்கேயுமே தண்ணி சேர்க்கல, இதுக்கு மேலேயும் தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது எல்லாமே நல்லா ஆறினதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். இந்த chutney யோட ஸ்பெஷாலிட்டியே நம்ம தண்ணியே எங்கேயுமே சேர்க்காததுனால ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு தாராளமாக சாப்பிடலாம். அடுத்துதான் நம்ம ரெண்டு விஷயம் பண்ண போகிறோம். ஒன்று chutney யை தாளிக்கிறது, இன்னொன்று chutney யை நல்லா சுண்ட வைக்கிறது. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அடுத்து அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். விருப்பப்படுறவங்க உளுத்தம் பருப்பு கடலை பருப்பு கூட இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மைய அரைச்சி வச்சிருக்கிற chutney யை இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் எண்ணெய் தெறிக்கும், அதனால பக்குவமாக chutney யை கிளறி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எண்ணெய் எல்லா பக்கமும் சேர்ற மாதிரி கிளறி விடுங்க. இப்போ chutney லைட்டாக கெட்டியாக இருக்கும். ஒரு வாரத்துக்கு இந்த chutney யை எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த chutney மேலே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. கடாய் ஓரத்தில் எண்ணெய் விட ஆரம்பிக்கும். அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிடும் chutney ரெடி ஆயிருச்சுன்னு. வாங்க நம்ம வேற பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம். சும்மா ஜோனு பெரு மழையில மொறு மொறுன்னு ஒரு நாலு தோசை, அதுவும் இல்லையா சுட சுட மல்லிப்பூ இட்லி, கூடவே இந்த காரசாரமான thakkali chutney எப்படி இருக்கும்? ட்ரை பண்ணி பாருங்க. இதோ நம்ம thakkali chutney ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம வீடியோவை லைக் பண்ணி கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.